ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. விவேகானந்தருடைய சமையல்காரர் விவேகானந்தரை பார்த்து, வருகின்ற அன்பர்களுக்கு எல்லாம் மோட்சத்தை சுட்டி காட்டுகின்றீர்களே, எனக்கு எப்போது மோட்சத்தை காட்டுவீர்கள் என்று கேட்டபோது விவேகானந்தர் அந்த சமையல்காரரை கங்கை ஆற்றுக்கு அழைத்து போய் ஆற்றின் நீரிலே அந்த சமையல்காரரின் தலையை அழுத்துகின்றார். அப்போது அந்த சமையல்காரர் என்னை விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் என்று கதறிய போது ஆற்றின் நீரிலிருந்து அவரது தலையை வெளியே எடுத்து, நீருக்குள் உனது தலை இருந்தபோது என்ன உணர்ந்தாய் என்று கேட்டபோது அந்த சமையல்காரர் கூறுகின்றார், நீருக்குள் எனது தலை இருந்தபோது சுவாசம் தடைப்பட்டது, எனக்கு மரண பயம் ஏற்பட்டது என்று கூறியபோது விவேகானந்தர் அந்த சமையல்காரரை பார்த்து மறுமொழி கூறுகின்றார், நீ சுவாசத்தை தியானம் செய், சுவாசம் வேறு மோட்சம் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஆகவே நீ சுவாசத்தை தியானம் செய்தால் மோட்சம் எளிதில் கிட்டும் என்று அந்த சமையல்காரருக்கு அறிவுரை கூறுகின்றார். ரமண மகரிஷியும் நாம் விடுகின்ற பிராணன் எங்கிருந்து தொடங்குகின்றது என்று அறிந்து கொண்டால் ஆத்மாவிலே மனம் ஒடுங்கும் என்று கூறுகின்றார். திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் பிராணன் என்னும் சுவாச கலையை கற்று பிராணனை கட்டுப்படுத்திவிட்டால் யமனாகிய அந்த காலனை எட்டி உதைக்கலாம் என்று காற்றை பிடிக்கும் வகை அறிந்தார்க்கு கூற்றை உதைக்கும் குறியது ஆமை என்று தெளிவாக விளக்குகின்றார். முருகப்பெருமான் அருணகிரிநாதரை பார்த்து சும்மா இரு சொல் அற மனமே என்று கூறியதும் சுவாசத்தை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறையாக நமக்கு தெரிகின்றது. ஆக சுவாசம் வேறு தியானம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். நீ சுவாசத்தை கட்டுப்படுத்தினால் மோட்சத்தை எளிதாக அடையலாம் என்று விவேகானந்தர் அந்த சமையல்காரருக்கு தெளிவாக விரிவாக எடுத்து உரைக்கின்றார். ஓம் நமச்சிவாய். ஆடி.